ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலில் உறுப்பினர்கள் அனைவரும் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தினர். தமிழகத்தில் கிராம நிர்வாக அலுவல் பணியினை மேற்கொண்டு வரும் ஆயிரக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் மாநில நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றது. அதன்படி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் வரிசையில் நின்று தங்களின் வாக்குகளை செலுத்தினர்.
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் மாநில பொறுப்பாளருக்கான தேர்வு தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது அதுபோல தன்னுடைய ஈரோடு மாவட்டத்திலும் தமிழ்நாடு கிராம சங்க நிர்வாகங்களுக்கான தேர்தல் ஈரோடு மாவட்டத்தில் அனைத்து கிராம நிர்வாகங்களும் பங்கு பெற்று வாக்களித்து விருப்பத்துடன் வாக்களித்து வருகிறார்கள் என்பதை தெரிவித்து.